இருக்குது. அப்படியே வெளிநாட்டு நம்ம இளைஞர்கள்லாம் போயிருப்பாங்க. யூடியூப் சேனல் காடைமங்கலத்தை சேர்ந்த முருகன் அண்ணா அவர்களுக்கு நன்றி இந்த வணக்கம். இன்னொரு சேனல் பேர் என்ன? அனைத்து யூடியூப் சேனல் அண்ணா அவர்களுக்கும் நன்றி இந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். இப்போ முருகப்பெருமானுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். அவருக்காக ஏன் மனசுல ஆசை அப்படி இருக்கட்டும். அவருக்காக ஏன் மனசுல ஆசை அப்படி தெரியுங்களா? குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகிறாய்? குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகிறாய்? மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல முருகன் வந்தானா?
உறவுக்கு அர்த்தம் சொல்லு கண்ணன் வந்தானா?
குயிலே கவி குயிலே இளமை சதிராடும் தோட்டம் காயும் கனியானதே, இனிமை சுமை காண உள்ளம் தனிமை உறவாடுதே, வானில் மின்னல் போல் வந்தது யாரோ எவரோ நான் சொன்னது தெரிந்தால் அவரே வர சொல்லடி.
ஓஹோ,
இது தேன் மலர் வாடிடும் முல்லை என சொல்லடி.
குயிலே கவி குயிலே
யாரை என்னை தேடுகிறாய்?
மனதுக்கு ஆசை வைத்த கண்ணன் வந்தானா?
குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய்?
உறவுக்கு அர்த்தம் சொல்லு கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்லு கண்ணன் வந்தானா?
பருவ செழிப்பினிலே பனியில் நனைந்த மலர் சிரிக்கும் சிரிப்பென்னவோ, நினைக்கும் நினைப்பென்னவோ, மெல்ல மெல்ல அங்கிருந்து துள்ள துள்ள
மெல்ல மெல்ல அத்தனை துள்ள துள்ள
அள்ளி கொள்ள அதுதானே நேரம். அர்த்தம் சொல்ல மன்னன் வந்தானாம். இது தேன் மலர் வாடிடும் முல்லை என சொல்லடி.
குயிலே கவி குயிலே
யாரை எண்ணி பாடுகிறாய்? மனசுக்குள் ஆசை
மனதுக்கு ஆசை கண்ணன் வந்தானா?
குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய்?
உறவுக்கு அர்த்தம் சொல்லு கண்ணன் வந்தானா?
உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா? என்னை ஆட்கொண்ட ராகம் என்ன ஒரு ராகமே,
என்னை ஆட்கொண்டராக என்றும் புதிதானதே.
என்னை ஆட்கொண்ட ராகம் தனிமை உறவாடுதே, சாடை சொன்னது உன் கண்களே, வாடை கொண்டது என் நெஞ்சமே, தெரிந்தால் அவரை வர சொல்லு, இதில் ஏன் மலர் வாடிட முல்லை என சொல்லடே,
குயிலே கவி குயிலே,
யாரை என்ன தேடுகிறாய் மனசு?
உனதுக்கு ஆசை வைத்த கண்ணன் வந்தானா?
குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா? முருகப்பெருமானா அப்படி நான் காதலிக்கிறேன். இப்போ முருகப்பெருமானுக்கு அஞ்சு படை வீடு.
ம்.
அப்போ நான் எனக்கு ஒரு ஆசை என்னன்னா, என்னையால் ஒரு வீடு உருவாகணும். எல்லாம் நினைக்கிறாங்க முருகனுக்கு ஆறு படை வீடு தானே, வள்ளி என்னடா அஞ்சு படை வீடு சொல்கிறாங்க. என்னையால் ஒரு வீடு உருவாகணும் பேராசை. இது பேராசையா நல்ல ஆசையா? அஞ்சு வயசுலேருந்து நான் காத்துக்கிட்டு இருக்கேன்ல, அப்போ எனக்காக ஒரு வீடு உருவாகணும்ல. இப்போ பதிமூணு வயசு நடந்து முடிக்கணும் முருகப்பெருமானு எனக்கு மாலை மாற்றணும். இப்போ பதிமூணு வயசில் திருமணம் முடித்தா சட்டம் என்ன சொல்லுது? இருபத்தோரு வயசுக்கு மேலே தான். எல்லா தாய்மார்களும் பெண் குழந்தைய பத்திரமா பார்த்துக்கங்க. யாரையும் நம்பி யாரையும் நல்ல குணம் யாரையும் நம்பாதீங்க. வந்து பெண் குழந்தைய மட்டும் பத்து வயசாக இருந்தாலும் எந்த பிள்ளையாக இருந்தாலும் பத்திரமா பார்த்துக்கங்க. யார் நல்லவங்கன்னு சொல்லாதீங்க. யாரையும் எந்த பெண்ணையும் தனியாக விடாதீங்க. தாய்மார்களுக்கு வேண்டுகோள். ஏன்னா எல்லாமே கேட்க போனால் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் யாரும் நல்லவங்க யார் கெட்டவங்க, பெண்கள் பெண்கள் பொம்பளை பிள்ளைய மட்டும் தனியாக எங்கேயும் விட்டுறாதீங்க. பாதுகாப்போடு எப்போதுமே இருங்க. இப்போ முருகப்பெருமானுக்காக நான் காத்துக்கிட்டு இருந்தாலும் கூட அவர் எனக்காக காத்துக்கிட்டு இருப்பார். இப்போ முருகப்பெருமானு எனக்காக காத்திருக்கேன், நான் காத்துக்கிட்டு இருந்தாலும் கூட அவருக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வள்ளி பிள்ளை வழி மீது விழி வைத்து காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் வந்துட்டு நான் தோழியும் காணோம், எங்கள் அண்ணனையும் காணோம். முருகப்பெருமானை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா ஒவ்வொரு சட்ட சிக்கல் இருக்குது.
என்ன சிக்கலு?
எப்படின்னா, இப்போ அந்த காலத்தில் திருமணம் எப்படி முடிச்சாங்கன்னா, யார் இளவட்டக்கல்லை தூக்குறாங்களோ அவங்களுக்கு பெண்ணை கொடுத்து திருமணம் முடிச்சு வச்சாங்க.
ஆஹா,
தாய்மாவரை நீங்கள் இளவட்டக்கல்லை தூக்கிருக்கீங்களா? என்ன பார்க்குறீங்க முழிக்கிறீங்க?
இங்கே ஏது அப்பெல்லாம் இப்பெல்லாம் கிடையாது அம்மா, இருக்கா?
இளவட்டக்கல்லுன்னா என்னென்ன தெரியலன்றீங்களா? இல்லை, அந்த காலத்தில் நடந்தது உண்டு.
ம்
நூற்றி இருபது கிலோ இருக்குமா?
நம்ம நம்ம கோவால் வச்சிருக்காப்புல.
ஆத்தாடி, நான் சொல்கிறது இளவட்ட கல்லுங்க.
ஆமாம்,
யார் இளவட்ட கல்லை தூக்குறாங்களோ அவங்களுக்கு பெண்ணை கொடுத்து திருமணம் முடிச்சு வச்சு கொடுத்தாங்க. ஆனால் இந்த காலத்து ஏன் இளவட்ட கல்லை தூக்க சொன்னாங்கன்னா, நம்ம பெண்ணை வச்சு வாழக்கூடிய ஒரு தைரியம் இருக்கா, ஒரு ஆண்மகனுக்கு வீரம் இருக்கா அப்படின்னு அந்த காலத்தில் இளவட்ட கல்லை தூக்குனா தான் நாங்கள் பொண்ணு கொடுப்போம்னு அந்த காலத்தில் பெண்ணை கொடுத்து திருமணம் முடிச்சு வச்சாங்க.
சரி.
ஆனால் இந்த காலத்தில் இளவட்ட கல்லை தூக்குனா தான் நாங்கள் பொண்ணு கொடுப்போம்னா எத்தனை பேத்துக்கு கல்யாணம் நடக்கும்?
ம் ஒருத்தருக்கும் கல்யாணம் ஆகாது. பார்த்து தொட்டு கும்பிட்டுட்டு வர வேண்டியதுதான்.
தமிழ்நாட்டு ஆண்மகன் எல்லாருமே எப்போதுமே சாகிற வரை வீரமாக தான் இருப்பாங்களாம். இரண்டாவது என்ன தெரியுங்களா? ஜல்லிக்கட்டு காளை அடக்கியோட எங்கள் வீரத்தை காமிப்போம். வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு காளை அடைக்கிறது. நீங்கள் காளையை வச்சு அடைக்கிறீங்களா?
காலை எத்தனையோ காலை ஏன் கேட்குற?
எத்தனை காளையா?
கொம்பை பிடிச்சாருன்னா விட மாட்டார்.
ஆ,
இரண்டாவது ஜல்லிக்கட்டு காளை அடக்கியோடு நாங்கள் வீரத்தை காமிப்போம். ஆண்மகன் எப்போதுமே வீரமாக, தமிழ்நாட்டு வீரர்கள் சாதாரண வீரர்களா? வீர விளையாட்டு கபடி ஜல்லிக்கட்டு காளையோடு அடக்குவோம். அப்போ முருகப்பெருமானை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா ஜல்லிக்கட்டு காளையத்தான் அடக்க சொல்லுவோமா, இல்லை இளவட்ட கல்லை தான் தூக்க சொல்லுவோமா?
உங்களுக்கு எப்படி தோது?
அவர் தூக்குவாரா?
எதை
இளவட்ட கல்லைங்க, நீங்கள் வேற பயமுறுத்துறீங்க.
அவர் தூக்கிறாரு.
ஏமா அப்படியே கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, விருந்து மரியாதை.
ஆ ம் இப்போ அந்த காலத்தில் இளவட்ட கல்லை தூக்குனாங்க அப்படின்னா அந்த காலத்து சாப்பாடுகள் வேறு. கூழு கூட அப்போ கிடைக்கிறது கஷ்டமா. ஆனால் கூழு கிடைக்கிறது கொஞ்சமாக சாப்பிட்டாலும் கூட அப்போ அந்த காலத்தில் அந்த கூழை சாப்பிட்டு நூற்று நூறு வயது வரையும் நூற்றி இருபது வயசு வரையும் வந்து இருந்திருக்காங்க. ஆனால் அந்த காலத்தில் வந்து எல்லாமே வந்து தண்ணி இப்போ குளத்தில் எடுக்குவாங்க. இந்த குளத்தில் வந்து சுத்தம் பண்ணி நம்ம குடித்தாலும் கூட அந்த குளத்தில் பூச்சி செத்துருக்கும். பூச்சி அதுக்குள்ளே செத்துருக்கும்ல, என்ன தான் சுத்தம் பண்ணாலும். அப்போ அந்த காலத்தில் அந்த குளத்து தண்ணியை எடுத்து குடித்தாலும் கூட நூற்றி இருபது வயசு வரையும் இருந்தாங்க, ஆயுள் நீண்ட காலமாக. இப்போ எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி தண்ணியை சுத்தப்படுத்தி நம்ம சாப்பிட்றோம். சுகர் இல்லாத மனுஷனை யாரையும் பார்க்க முடியலை. அப்போ எல்லாமே சுத்தப்படுத்தி தான் சாப்பிட்றோம், சாப்பாட்டிலேருந்து எல்லாமே. அப்போ எல்லாமே சுத்தப்படுத்தி சாப்பிட்றோம். சாப்பாடே நமக்கு மருந்தாக இருக்குது இப்போ. அதானே. அப்போ அந்த காலத்து சாப்பாடு வேறு. அப்போ அந்த காலத்தில் என்ன ஐதீகம் நடந்ததோ அது இந்த காலத்துலேயும் நடக்கும். இப்போ ஒரு பெண்கள் வந்து திருமணம் முடிச்ச புகுந்த வீட்டுக்கு பெருமையா பிறந்த வீட்டுக்கு பெருமையா அப்படின்னா அந்த காலத்தில் வந்து பெண்களுக்கு வந்து தாலி எப்படி கட்டினாங்கன்னா, முடமுறியாத மஞ்சள் கிழங்கை எடுத்து இருபத்தோரு நூலை சுற்றி பெண்களுக்கு தாலியாக கட்டினாங்க.
ஏன் அந்த முடமுறியாத மஞ்சள் கிழங்கை எடுத்து பெண்களுக்கு தாலியாக கட்டணும் அப்படின்னா, அந்த மஞ்சளுக்கு மகிமை நிறையா இருக்குது. அப்போ அந்த மஞ்சள் வந்து அந்த கழுத்தில் பெண்களுக்கு தாலி கட்டும்போது கணவன் பக்கத்தில் அது அது பக்கத்தில் தூங்கும்போது அது முகர்ற போது அந்த கணவனுக்கு நீண்ட ஆயுள் கூடுமா. இப்போ மஞ்சளே யார் போடுறா? மஞ்சளே எங்கே இருக்குது? எல்லாம் தூள் பண்ணி வந்துருச்சு. அது அந்த காலத்து ஐதீகம். இப்போ வந்தப்போ பாருங்க, கொரோனா வந்தப்போ கூட மஞ்சள் தண்ணியை தெளிங்க, அப்போ அந்த கால ஐதீகம் வந்துருச்சா?
வந்துருச்சு வந்துருச்சு.
ஆ, அப்போ அந்த காலத்தில் என்ன நடந்ததோ அது நடக்கும். முருகப்பெருமான நாணத்துக்காக எப்படி தெரியுங்களா? மாசிலா உண்மை காதலி மாறுமோ செல்வம் வந்த போதிலே நினைத்தது யாரோ நீதானே
தினம் உன்னை பாட நான் தானே
நீதானே
என் கோயில்
உன்னாதம் எண்ணாவில் ஊர்வலம் போவோம் பூந்தேனே. நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே நீதானே என்
என் கோயில்
உன்னாதம் எண்ணாவில் ஊர்வலம் போவோம் பூந்தேனே. நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே. மனதில் வந்து விழுந்ததம்மா விழுந்தது பூவாய் எழுந்ததம்மா, கனவில் வந்து தெரிந்ததம்மா கைகளில் தேரும் புரிந்ததம்மா. நான் அறியாத உலகினை பார்த்து நான் புரியாத உறவினை தேர்ந்தேன். எனக்கார் ஏதோ உள் மனமே படித்தேன் நானும் தினம் தினமே பரவசமானே அன்பே.
நினைத்தது யாரோ நீதானே.
தினம் உன்னை பாட நான் தானே.
பூவெடுத்து நான் தொடுத்தேன், பூஜையில் நேரம் நான் தொடுத்தேன், காலமெல்லாம் காத்திருப்பேன், கண்ணனை தேடி சேர்ந்திருப்பேன். சூடிய பூவும் முடியவும் இல்லை, சூடிய பூவில் விடியவும் இல்லை, கடலை தேடும் காவிரி போல் கலங்கிட வேண்டும் உள்மடியில். இது புது சொந்தம் அன்பே, நினைத்தது யாரோ நீதானே,
தினமுனை பாட நான் தானே,
நீதானே
என் கோயில்
உன்னாதம் என்னாவில் ஊர்கலம் போவோம் பூந்தேனே. நினைத்தது நீதான் நான் இல்லையே, பறந்தது நீதான் நான் இல்லையே. முருகப்பெருமான நான் காதலிக்கிற மாதிரி நீங்களா யாராச்சும் காதலிச்சிருக்கீங்களா?
இனிமே தான் ஆரம்பிக்கணும்.
இனிமேல தான் ஆரம்பிக்கணுமா?
ம், ஆமாம்மா.
தாய் மாமர நீங்களா? ரஞ்சித்து நீங்க யாரையும் காதலிக்கிறீங்களான்னு கேட்டு.
கா என்னது க அப்படின்னா என்ன?
அடப்பாவி சார்,
பத்தியா, அது கூட தெரியாம இருக்கனே. சே,
மனிதன் பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் காதல் எடுக்கணும். காதல் இல்லாமல் உலகமே கிடையாது. இருமணமும் சேர்ந்தா திருமணம், இருமணமும் சேரலைன்னா வெறும் மனம் தான். ஒரு பெண்ணோட மனசு ஒரு ஆணோட மனசு ஒன்று சேர்ந்ததை உலகம். ஒன்று சேரலைன்னு வச்சுங்க அது உலகமே இருக்கு. அப்போ இருமணமும் ஒன்று சேரணும். அப்போ என்னோட மனசு முருகனோட மனசு ஒன்று சேரணும். பதினாறு வயசுல ஒரு காதல் வரும், அது ஒரு வகைப்படும். இப்போ இருபது வயசு இளமை காதல், அறுபது வயசு அனுபவ காதல், அதையும் தாண்டி புனிதமான காதல் என் காதல். தொண்ணூறு வயசுல காதல் வருமா தாய் மாமரே?
ஏன் வரும் வரும் காதல் வரும்
எப்படி வரும்
வரும்.
காதல் வரும்? தொண்ணூறு வயசுல காதல் வரணும். காதல்னா
ஐம்பதிலும் ஆசை வரும், ஆசை மட்டும் வரும்.
காதல்னா என்ன தெரியுங்களா? தொண்ணூறு வயசு ஆயிடுச்சுன்னா காதல்னா அன்பு தான். நமக்கு தொண்ணூறு வயசு ஆயிடுச்சு. இந்த வயசான காலத்துல பேரம்பேத்தி அன்புக்காக காதலுக்காக ஏங்கிட்டு இருப்பாங்க. அது ஒரு காதல். அது ஒன்று காலண்டு போகுது பின்ன, உன்னை முத்தமிட துடிக்கிற கண்ண, நீ முள்ள கட்டி அடிக்கிற கண்ண, நீ காய்தான பழந்தான சொன்னால் என்ன, ஏண்டி கள்ளச்சி
என்ன தெரியலையா?
ஓடி வெள்ளச்சி என்ன புரியலையா? நெஞ்சு நோங்குது நோங்குது ஒண்ணு, உன் கால் ரெண்டு போகுது பின்னு, உன்னை முத்தமிட துடிக்கிற கண்ணு, நீ உள்ள கட்டி அடிக்கிற கண்ணு, நீ காய்தா அட பழந்தா அட சொன்னால் என்ன? ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா? போடி வெள்ளச்சி
என்ன புரியலையா?
கத்த மக போல வந்து அங்க எங்க மேய்வ, அத்து வாழ காட்டில் விட்டு அத்துக்கிட்டு போக, அத்த மக போல வந்து அங்க எங்க மேய்வ, அத்து வாழ காட்டில் விட்டு அத்துக்கிட்டு போக, முள்ளு தச்ச ஆடு போல நெஞ்சுக்குள் நோக, முட்டையிட்ட காடை இங்கே காட்டு விட்டு போக, திரையாட்டு கோவியம் கூட ஒரு வார வாசவரம் கிழக்கத்த பாபல சொல்லு மறுநாள மாறிவிடும். நான் பொம்பளை கிறுக்குன வல்ல, ஓ முத்தியில் ஏறணும் புள்ள, நான் உடுமுக்க பிறந்தவ புள்ள, நான் ஒரு சொல்லு மாறுவதில்லை, நீ வெறுவாக நில்லால் விளையாட்டிலே.
ஏண்டி வெள்ளத்தி என்ன தெரியலையா?
ஓடி வெள்ளத்தை என்ன புரியலையா? லே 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 லே. ஆண்டிப்பட்டி தாளுகாவில் பொம்பளைக்கா பஞ்சம், ஆக மொத்தம் ஒன்னை கண்டு ஆடி போச்சு நெஞ்சம்.
ஆண்டிப்பட்டி தாழுகாவில் பொம்பளைக்கா பஞ்சம், ஆக மொத்தம் ஒன்ன கண்டு ஆடி போச்சு நெஞ்சம். பித்தம் கொஞ்சம் கூடி போனா இப்படிதான் கெஞ்சும். சத்தம் போடி நெஞ்சு கூட்டு சாந்தி வைய கொஞ்சம். கொடியோர சக்கர வள்ளி தெரியாம கிழங்கு வைக்கும். பொம்பளை சாதி அறியாம மனசு வைக்கும். நீ பட்டு நீ வந்து நில்லு, உன் பொட்டில அடிக்குது சொல்லு. இனி நமக்குள்ள ஏதியா முள்ளு, இனி நாவுக்கு தூரமுள்ள பல்லு. நான் கொடி போல ரெடிதான் முடிவா சொல்லு.
கண்டி வெள்ளத்தி தெரியலையா?
போடி வெள்ளத்தை என்ன புரியலையா? நெஞ்சு நோங்குது நோங்குது ஒண்ணு, உன் கால் ரெண்டு போகுது பின்ன. உன்னை முத்தமிட துடிக்குது கண்ண, நீ முள்ள கட்டி அடிக்கிற கண்ண. நீ காய்தானா பழந்தான சொன்னால் என்ன? ஏண்டி கள்ளத்தை என்ன தெரியலையா? போடி வெள்ளத்தை என்ன புரியலையா?
உழைப்பவர் வாழ்க்கை உயராதோ. ஒரு நாள் பொழுதும் புலராது. தரைமேல் பிறக்க வைத்தாய், எங்களை கண்ணீரில் மிதக்க வைத்தாய். கரை மேல் இருக்க வைத்தாய், பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தாய். தரைமேல் பிறக்க வைத்தாய்.
கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உயிரை கொடுப்பவனெங்கே? அலைகடல் மேலே அலையாய் அலைந்து உயிரை கொடுப்பவன் எங்கே? வெள்ளி நிலவே விளக்காயறியும் கடல் தான் எங்கள் வீடு. வெள்ளி நிலவே விளக்காயறியும் கடல்தான் எங்கள் வீடு. முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை. கரைமேல் பிறக்க வைத்தாய், எங்களை கண்ணீரில் மிதக்க வைத்தாய். கரை மேல் இருக்க வைத்தாய், பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தாய். தரை மேல் பிறக்க வைத்தாய். கடல் நீர் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவன் யாரு? துணையாய் வந்தோர் துணி வைத்த வீரம் துணையாய் வருபவன் யாரோ? ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம். ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம். ஒரு தான் உயிரை நினைப்பவன் உயிரை ஊரார் நினைப்பது சுலபம், ஊரார் நினைப்பது சுலபம். அரைமேல் பிறக்க வைத்தாய், எங்களை கண்ணீரில் மிதக்க வைத்தாய். கரைமேல் இருக்க வைத்தாய், பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தாய். தரைமேல் பிறக்க வைத்தாய். கைதட்டி அனைவருக்கும் நன்றி.